சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியை புதன் பகவானாக கொண்டவர்கள். இவர்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சாதகமான மிகவும் நன்மையான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. எல்லா துறையினருக்கும் வெற்றிகள். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ஆபரணங்கள் புதுசாக மாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பழைய நகைகளை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். பெண்களுக்கு அந்த நகை ஆபரணங்களால் தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பழைய ஆபரணங்கள் மட்டும்தானா, பழைய பொருட்களை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். நீண்ட நாட்களாக கடப்பில் இருந்த ஒரு வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, வீட்டுக்கு உபயோகப்படக்கூடிய பொருட்கள், குளிர் சாதன வசதி அனைத்தையும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அதில் கட்ட வேண்டிய தவணைகள் பாக்கி இருந்தாலும் கூட அதை கட்டுவதற்கு திடீர் அதிர்ஷ்டங்கள். பெரும்பான்மை அன்னைக்கு இஎம்ஐ இல்லாத, நோய் இல்லாத உடலும் இல்லை, இஎம்ஐ இல்லாத மனிதனும் இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு ஒவ்வொரு ராசியினுடைய சூழ்நிலையும் உருவாயிருச்சு. அப்போ அந்த கடனெல்லாம் கட்டி முடிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. தேக பலம், மன வலிமை இதெல்லாம் ஏற்படுகிறது. எல்லாத்துக்கும் மேலே புதுசாக நட்பு கிடைக்க போகுது.
புது ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வர போகிறாங்க.
நட்பு, புது ஃப்ரெண்ட்ஷிப், புது ஃப்ரெண்ட்ஷிப், புதிய நண்பர்களால் உச்சத்தை தொட போகிறாங்க.
ம்
எங்கேயோ இருந்து யாரோ ஒரு மூலையிலிருந்து யாரோ ஒருவர் இவருக்கு கரம் கொடுத்து தூக்க இருக்கிறார். கன்னிராசிக்காரர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். கொடுத்த வாக்குறுதி கொடுத்த நிமிடத்தில் காப்பாற்றக்கூடிய ஒரு குணங்கள் இருக்கும் இவர்களுக்கு. அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். முயற்சிகள் வெற்றி பெறும். முயற்சிக்கு தகுந்த பலாபலன்கள் கிடைக்கும். இதுவரை முயற்சி செஞ்சிருப்பாங்க, முயற்சி செய்யாதவர்கள் இல்லை, முயற்சிக்கு தகுந்த பலன்கள் கிடைக்காமல் இருக்கலாம். அந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஒரு வீடு மாற்றம் ஏற்படும். இந்த ஆண்டின் மத்தியம பகுதியில் பங்குனி மாதத்தில் கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய மின்சார பொருள்களை கவனமாக பராமரித்துக் கொள்வது நல்லது. ஒரு புது பொருள்கள் நீங்கள் வாங்கினாலும் கூட உங்களுக்கு அந்த பொருள்கள் இந்த க மின்சாரத்தினால பழுதடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மின்சாரம் மட்டும் இல்லாமல் மழை பெய்யக்கூடிய காலங்களிலே பயணம் செய்யும் பொழுது தார் சாலைகளில் ரோட்டில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். எங்கேயாவது இருந்து வயறு கம்பி அதாவது அருந்து விழுந்திருக்கும், அந்த நிலைகளில் ரொம்ப கவனமாக போகணும். இந்த கவனத்தை மட்டும் இவர்கள் கையாண்டு கொள்ள வேண்டும். அதே போல் ரொம்ப பூர்வீக சொத்து, சார் எனக்கு பூர்வீக சொத்து இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, பிரிக்க முடியாமல் பங்கு பரிவர்த்தனை இல்லாமல் இருக்குது, அதுலேருந்து எனக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். என் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவே முடியல, அல்லது என் இஷ்ட தெய்வம் வந்து என்கிட்ட பேசலை, அந்த தெய்வ வாசலில் போய் நிற்க முடியுமா? கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்கள் போய் கன்னி ராசிக்காரர்கள் குலதெய்வ ஸ்தலத்தில் சென்று நிற்பதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கும். பூர்வ புண்ணியம் நல்லா வந்து பேசுது. தாத்தா பாட்டி பாட்டனுடைய அனுகூலம், முப்பாட்டனுக்கு ரொம்ப நாளாக நான் திதி தர்ப்பணமே கொடுக்காம இருக்கேன். அந்த திதி தர்ப்பணங்களை கொடுப்பதற்கு உங்கள் முன்னோர்கள் உங்கள் கனவில் வந்து பேசுவார்கள். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கனவு பலிதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்க. சார் நான் கனவுல அந்த கோவில் பார்த்தேன், அதே மாதிரியே ஒரு கோவிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறவங்களை கவனிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த ஆண்டுகள் இந்த ராசிக்காரர்களுக்கு நடக்கப் போகிறது. கனவில் கண்பட்டதெல்லாம் வெற்றியடைய போகிறது, நினைவாக போகிறது. அதே போல் திருமண பந்தத்தில் ஒரு ஈகோ வேண்டாம், விட்டு கொடுத்து போயிடணும். விட்டு கொடுத்து போயிட்டா வெற்றி நிச்சயம். இது பொது பலனாக இருந்தாலும் கூட இந்த கன்னி ராசிக்காரர்கள் இயற்கையிலே விட்டு கொடுக்கக்கூடிய குணங்கள் இருந்தாலும் இந்த நேரம் விட்டு கொடுக்க முடியாமல் ஒரு வரட்டு கௌரவமான ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் உருவாக்கும், நிச்சயமா உருவாக்கும்.
ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு காரணம் நீங்களா இருக்க மாட்டீங்க. ஒரு நல்ல நட்புக்கிடையே இன்னொருவர் வந்து சில சூழ்நிலையை உருவாக்குவார்.
மூணாவது ஆள்னால பிரச்சனை வரும்.
மூன்றாவது நபர்களால் நிச்சயம் பிரச்சனை ஏற்படும். அந்த மூணாவது நபரை நீங்கள் உள்ள அலோவ் பண்ணாத வரை இந்த வருஷம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, பாக்கியங்கள் கிடைக்கும். கோவிலுக்கு போறீங்களா, எங்கேயோ இருந்து குருக்கள் உங்கள் முகத்தை பார்த்தோன்னே முன் வரிசைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருவார். கடைசி வரிசையில் இருந்த நீங்களுக்கு தெய்வத்திற்கு அருகில் நின்று தெய்வ தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியங்கள் கிட்டும், தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் கிட்டும். கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய வாகனங்கள்னு இருக்குது. பையனார் கோவில், கருப்பண சுவாமி கோயில், அதுக்கு ஆயுதங்கள் இருக்குது, வாகனங்கள், குதிரை வாகனம் இருக்குது, யானை வாகனம் இருக்குது. இவங்க உறவுக்காரவங்க யார் மூலியமாவது ஒரு தகவல் வந்து இந்த வாகனத்தை புதுப்பிக்கணும், வர்ணம் பூசணுங்கிற செய்தி உங்களுக்கு வரும்.
கோவிலுக்கு அவங்க திருப்பணி செய்யறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு
திருப்பணி மட்டுமில்லாது வாகனங்கள், அந்த வாகனங்களை செய்வதற்கான வாய்ப்புகள், அதுக்கு வர்ணம் பூசுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தவிர்க்காமல் உங்களால் முடிந்த சிறு உதவியாவது இந்த ராசிக்காரர்கள் செய்து வர வேண்டும். அதே போல் அரசியல் தலைவர்கள், தொழிலில் இருப்பவர்கள், வெற்றி பெறுபவர்கள், இந்த ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு அழகர் மலையில் வீற்றிருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பரையும் வழிபட்டு கள்ளழக பெருமானை வழிபட்டு வந்தார்கள் என்றால் அரசியலில் வெற்றி பெறுவார்கள். கொடிதிரைக்கு அப்பால் அவர்களுடைய திறமைகள் எல்லாம் பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பார். வாய்ப்புகள் அதிகம் கிட்டும், அவர்களுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். என் பிள்ளை அரியர் வச்சிருக்கார் சார், கல்வியில் இடைநிறுத்தம் ஆயிருச்சு, ஒரு ரெண்டு வருஷமா நான் படிக்கவே இல்லை, அந்த கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகுமா? நிச்சயம் வாய்ப்புகள் உண்டாகும். என் பிள்ளை படிக்காமல் இருந்தவன் திடீர்னு நான் காலேஜுக்கு போகிறேன்பா, திடீர்னு பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்பா, திடீர்னு விட்ட கல்வியை நான் பூர்த்தி பண்ணிடுப்பா, பத்து பேப்பர் அரியரை ஒரே பேப்பரில் கிளியர் பண்ணிடுவான். இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். இதே போல் பெண்கள் புதிது புதிதாக சமையல் உத்திகளை கையாண்டு அசத்தி விடுவார்கள். கன்னிராசிக்காரர்கள் வந்து பொதுவாக அறுசுவையிலையும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். புதிது புதிதான உணவு முறைகளை கண்டுபிடித்து தயாரித்து அதில் வெற்றியும் பெறுவார்கள். இறைவனுக்கு தொண்டு செய்வதிலே மிகச்சிறந்த ஒரு நல்ல பாக்கியங்களை இந்த கன்னிராசிக்காரர்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இடையிடையே சோம்பேறித்தனம், இடையிடையே நம்பிக்கையினால் சூழ்ச்சி, மூன்றாவது நபரின் பேச்சை கேட்பதால் ஒரு விதமான வீழ்ச்சி கன்னிராசிக்கு இருக்கும் என்பதால் இதை மூன்றையும் தவிர்த்தால் இந்த ஆண்டு வெற்றி நிச்சயம்.
இப்போ நீங்கள் வந்து அழகர் கோவிலுக்கு போய் வழிபடலாம்னு சொன்னீங்க. ஸோ அவ்வளோ தூரம் போக முடியாதவங்க வீட்டிலேயே இருந்து இந்த மாதிரி தெய்வத்தை இப்படி வழிபட்டால் அவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி வழிபாடு?
அழகர் மலைக்கு போக முடியாதவர்கள் அதை மானசீகமாக நினைத்து மீனாட்சி அம்மனுடைய படம் வாங்கி வீட்டில் வைத்து புதன்கிழமைகளிலே புதன் ஓரையிலே, உங்க தான் ஏற்கனவே சமையல் பண்ணுறதுல கெட்டிக்காரங்களாச்சே, அருமையான ஒரு சர்க்கரை பொங்கல் கொஞ்சமாக பாசிப்பயிர் சேர்த்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி குழந்தைகளுக்கு முதலில் கொடுத்து, ஃபஸ்ட்டு நீங்கள் கூப்பிட்றது குழந்தைகளை கூப்பிடுங்க, குழந்தைகளுக்கு முதல் கொடுத்து உங்கள் வீட்டிற்கு அருகில், இந்த ராசிக்காரர்கள் குடியிருக்கிற வீட்டிற்கு அருகிலே யாராவது ஒருவர் நிச்சயமாக வயது முதிர்ந்த ரொம்ப வயதான கூன் விழுந்த நிலையிலே ஒருவர் இருப்பார். அவரை தேடி பிடிச்சு கொண்டு போய் அவருக்கு சர்க்கரை பொங்கலை தானமாக கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி கிடைக்கும்.
அருமையா சொன்னீங்க, வித்தியாசமா சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் ஒரு தகவல் சொன்னதில்லை. இது பயனுள்ள தகவலா இருந்திருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு.